வணக்கம் மதுரை மக்களை, இன்றைக்கான மதுரை ஜாப் அப்டேட்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு graphicdesginer கேட்டிருக்காங்க. இவங்க வந்து என்ன மாதிரினா ஃபார்மா ஓரியன்டாக பண்ணுறாங்க. அந்த கம்பெனியில் graphicdesginer கேட்டிருக்காங்க. ஃபோட்டோஷாப், கோரல்ட்ரா, இல்லுஸ்ட்ரேஷனில் 2+ இயர்ஸ் Experience இருக்கணும். சேலரி 12,000லேருந்து 15,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் வந்து எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா கே புதூர் சைடு, டிஆர்ஓ காலனி அந்த மாதிரி ஏரியா சைடு வருது. அண்ட் then இதுக்கு மேல் தாங்க ப்ரிஃபர் பண்ணுறாங்க. அடுத்த ஓப்பனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனியில் graphicdesginer கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு வந்து 2+ இயர்ஸ் Experience இருக்கணும். மேல் ஃபீமேல் யாருனாலும் அப்ளிகபிள் தான். அதே மாதிரி சேம் கோரல்ட்ரால நல்லாவே நாலேஜ் இருக்கணுன்றதை சொல்லியிருக்காங்க. ஃபோட்டோஷாப் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனின்றனால கோரல்ட்ரால நல்ல நாலேஜ் இருக்க மாதிரி கேட்டிருக்காங்க. சேலரி 15,000லேருந்து 18,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இவங்க ஆஃபீஸ் லொக்கேஷன் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா தெப்பக்குளம் சைடு வரும். சண்டே லீவு தான் ரெண்டு கம்பெனிக்குமே. அடுத்ததாக என்ன ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா சூப்பர்வைசர். இவங்களுக்கு நைட் ஷிஃப்ட் மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து என்ன மாதிரினா கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல் இதெல்லாம் க்ரெயினு இதெல்லாம் ரிலேட்டடாக டிஸ்ட்ரிபியூட்டர் பண்ணிகிட்டு இருக்காங்க. லொக்கேஷன் வந்து நத்தமில் வரும். டைமிங் வந்து சாயங்காலம் 6:30லேருந்து நைட்டு மறுநாள் காலையில் 7 மணி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. சேலரி 15,000லேருந்து 18,000 வரைக்குமே சொல்லியிருக்காங்க. ஏதாவது ஒரு சூப்பர்வைசிங் ஒர்க் பார்த்துருந்தா போதுன்றதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்த ஓப்பனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் சூப்பர்வைசிங் சைட் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. 5+ இயர்ஸ் வந்து ரெசிடென்சியல் Experience இருந்ததா போதும். மதுரை தான் கம்பெனி, சைட்டுமே மதுரை தான். சேலரி வந்து 25,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. சிவில் தான் படிச்சிருக்கணும். அண்ட் then அவங்க ஆஃபீஸ் லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அண்ணா நகரில் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு சிவில் படிச்சிருக்கணும், ஆனால் சூப்பர்வைசர் ஒர்க் பார்த்துருந்தா போதும். அங்கே ஒர்க் பார்க்குறவங்கள ஹேண்டில் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். லொக்கேஷன் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா மண்டேலா நகரில் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக சிவில் படிச்சிருக்கணுன்றதை சொல்லியிருக்காங்க. சேலரி 15,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. டைமிங் நார்மலான டைமிங் தான். இந்த மாதிரியான மதுரை ஜாப் அப்டேட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா NRG கிட்ட யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேலை தேடுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள் கைஸ். Bye guys.